ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் டெய்லி 10 கொஸ்டின்ஸ் ஜிகே கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 99வது கொஸ்டின் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், கிட்டத்தட்ட 100 நம்ம ரீச் ஆக போகிறோம். சரிங்களா? சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் நான் பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தற்போது ஜப்பான் நாட்டு தூதுவராக நியமிக்கப்பட்ட சந்துரு என்பவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஜப்பான் நாட்டு தூதுவராக வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து நியமிச்சிருக்காங்க. அவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம். ஓகேங்களா? ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். அவர் வந்து விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் பண்ணியிருக்காங்க, நியமிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சயின்ஸ் கொஸ்டின். ஸோ நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து சயின்ஸ் கொஸ்டின் தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக நம்ம பார்த்துனுங்கிறதுனால ஃபஸ்ட்டு சயின்ஸ் தாங்க. சயின்ஸில் கெமிஸ்ட்ரியில் நம்ம ஆல்ரெடி எல்லா டாபிக் முடிச்சிட்டோம். இன்னும் ஒரே டாபிக் தான் இருக்குங்க, ஃபுட் அடல்ட்ரேஷன், அதாவது உணவில் கலப்படம் மட்டும் தான் இருக்குது. ஸோ அதையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து பயாலஜிக்கு வந்து போயிடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ பாருங்கள், எஃப்எஸ்எஸ்ஐயின் தலைமையகம் இந்தியாவில் எங்குள்ளது? ஓகேங்களா? ஸோ எஃப்எஸ்எஸ்ஏயின் தலைமையகம் இந்தியாவில் எங்குள்ளது அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஸோ ஒரு டெஸ்ட் பால் கூட நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி பிங்க. ஓகேங்களா? ஸோ புதுடெல்லியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப்எஸ்எஸ்ஏயோட தலைமையகம் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட விரிவாக்கம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். Food Safety and Standard Authority of India. Okay, நல்லா பார்த்துங்க. Food Safety and Standard Authority of India அப்படின்றது தான் இதனோட விரிவாக்கம். இதனோட தலைமையகம் தான் எங்கே இருக்குடானா புதுடெல்லியில் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் பாருங்கள். ககன் சக்தி 2024. ஓகேங்களா? ககன் சக்தி 2024 எனும் விமானப்படை பயிற்சி எங்கு நடைபெற்றது? ஓகேங்களா? ஸோ ககன் சக்தி 2024 அப்படின்ற விமானப்படை பயிற்சி வந்து எங்கு நடைபெற்றது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. குஜராத், அருணாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? உத்தரப்பிரதேசம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உத்தரப்பிரதேசம் தான் என்ன பண்ணியிருக்காங்க, ககன் சக்தி அப்படின்ற 2024 அப்படின்ற விமானப்படை எப்படி தயாராக வச்சிருக்கணும், விமானப்படை எப்படி வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்ற அந்த பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உத்தரப்பிரதேசத்தில் தான் வந்து நடைபெற்றதுங்க. ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியில் பாருங்கள், கூற்று மற்றும் காரணம். கூற்று பாருங்கள், வெப்பமண்டல மழைக்காடுகள் உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுகிறது. ஸோ வெப்பமண்டல மழைக்காடுகள் எப்படி அழைக்கப்படுதான்? உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுகிறது. காரணம், இப்பகுதியில் காணப்படும் 25% தாவரங்கள் மருத்துவ குணம் கொண்டவை. ஸோ இந்த பகுதியில் காணப்படக்கூடிய 25% தாவரங்கள் என்ன கொண்டவையா? மருத்துவ குணம் கொண்டவை. ஸோ 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணுங்கள். சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான், கூற்றுக்கான காரணமும் சரியான விளக்கம் தாங்க. ஓகேங்களா? ஸோ வெப்பமண்டல மழைக்காடுகள் தான் வந்து உலகின் பெரும் மருந்தகம், அதாவது வேர்ல்டு லார்ஜஸ்ட் ஃபார்மசி. ஓகேங்களா? வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் ஃபார்மசி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க? அழைக்கப்படுதுங்க. ஸோ இதுக்கான காரணம், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 25% தாவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதான்? மருத்துவ குணம் கொண்டவையாக வந்து காணப்படுதுங்க. 25% தாவரங்கள் எப்படி காணப்படுது? மருத்துவ குணம் கொண்டவையாக வந்து காணப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரிங்க. ஓகேங்களா? ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை நம்ம டெல்லி சுல்தானியம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ டெல்லி சுல்தானியத்தில் பாருங்கள், குதிரை மீது ஆண்கள் சவாரி செய்வது போல் கையில் வில்லம்புடன் அரச பரிவாரங்கள் சூழ ரஷ்யாவும் சவாரி செய்தார் என கூறியவர். ஸோ 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. Fahien, Megasthenes, Yuan Chwang, Ibn Battuta. So யார் அப்படின்றத ஆன்சரில் சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர், யாருங்க? இபின் பதுதா. டி தாங்க இதுக்கான ஆன்சர். இவர் வந்து எந்த நாட்டு பயணிங்க? மொரோக்கோ நாட்டு பயணி. ஓகேங்களா? ஸோ மொரோக்கோ நாட்டு பயணியான இபின் பதுதா தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாருன்னா, நம்ம இல்துமிஷோட மகள் தான் யாருங்க? ரஷ்யா சுல்தானா. அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க வந்து ராணியா பொறுப்பேற்றது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணாங்க? ஸோ இப்போ ஆண்கள் போலே வந்து குதிரை மேலே ஏறி வில்லம்போட என்ன பண்ணாங்க? சவாரி செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட முகத்தை கூட அவங்க மறைக்காமல் திரையிடாமல் அவ்வளோ வீரமாக வந்து செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பார்? இபின் பதுதா தான் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது இந்தியன் பாலிட்டி. ஸோ இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரை நம்ம என்ன பண்ணிட்டோம்? அடிப்படை உரிமைகள் முடிச்சிட்டோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது அடிப்படை கடமைகள். ஏன்னா நம்ம சிலபஸில் அடிப்படை கடமைகள் தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம அடிப்படை கடமைகள் பார்க்கலாம் பாருங்க. 3 கூற்றுகள் இருக்கு பாருங்க. பகுதி 4Aவில் விதி 51Aவாக 42வது திருத்தம் 1976 மூலம் சேர்க்கப்பட்டது. ரெண்டாவது ஸ்வன்சிங் கமிட்டி பரிந்துரையின்படி. ஸோ ஸ்வன்சிங் கமிட்டி பரிந்துரையின்படி. மூன்றாவது அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கெஸ் பண்ணுங்க.
சூப்பர். பாலிட்டி படித்தவங்க அழகாக நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. 1 2 தான் சரிங்க. ஓகேங்களா? அப்போ ஏ தான் இதுக்கான ஆன்சர். மூணாவது கூற்று வந்து இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா 36 to 51 ஊரில் எது சொல்லுதுங்க? டிபிஎஸ்பி அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை சொல்லும். அதே போல் பகுதி 4 7 என்ன பண்ணியிருக்காங்க? 51 ஏவா வந்து எதை செயல்படுத்தியிருக்காங்க? அடிப்படை கடமைகளை வந்து சேர்த்துருக்காங்க. 42வது திருத்தம் 1976 பிரகாரம் அது ஸ்வர்ன் சிங் கமிட்டி தான் வந்து என்ன பண்ணியிருக்கும்? பரிந்துரை பண்ணியிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரை பண்ணதுக்கப்புறம் அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க? இதை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. 42வது திருத்தம் 1976 அடிப்படையில் கொண்டு வந்திருப்பாங்க. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஆனால் இது அமெரிக்க அரசமைப்பிலிருந்து எடுக்கப்படல, சோவியத் யூனியனான ரஷ்யா அரசமைப்பிலிருந்து அடிப்படை கடமைகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள் தான் எங்கேருந்து எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அமெரிக்கா உரிமை, ரஷ்யா வந்து கடமை. ஓகேங்களா? அப்போ மூணாவது கூட்டுற தவறாக இருக்கிறதுனால 1 2 தான் சரி, ஏதாங்க ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ் பாருங்க. முதலாளித்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? எதுங்க? முதலாளித்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு கெஸ் பண்ணுங்க. சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஆடம் ஸ்மித். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஆடம் ஸ்மித்தை எப்படி அழைக்கப்படுறாருன்னா முதலாளித்துவத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாருங்க? அழைக்கப்படுறாரு. அப்போ ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, கூற்றை கவனி. ஓகேங்களா? ஐஎன்எம். ஸோ நம்ம ஐஎன்எம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு ரவுண்டு வந்துட்டோம். திருப்பி நம்ம என்ன பண்ணுறோம்? அப்படியே உங்களுக்கு ஒரு ரிவிஷன் போல் வந்து வேகமாக ஸ்டார்ட் பண்ணி போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கூற்றை கவனி. ஸோ முதல்ல நம்ம லாஸ்ட் வீடியோ நம்ம என்ன பார்த்துருந்தோம்? விவசாயிகளோட புரட்சியை பற்றி பார்த்தோம். இப்போது அந்த பழங்குடியின கிளர்ச்சிகள் பற்றி பார்க்க போகிறோங்க. கூற்று 1 பாருங்கள், கோல் கிளர்ச்சி பிந்த்ராய் மற்றும் சிங்கராய் தலைமையில் நடந்தது. அடுத்து ரெண்டாவது சாந்தாளர்கள் கிளர்ச்சி 1854 பீர்சிங் தலைமையில் நடந்தது. குண்டக்கட்டி முறை முண்டா பழங்குடிகளால் பின்பற்றப்பட்டது. ஸோ குண்டக்கட்டி முறை யார் பின்பற்றிருக்காங்க? முண்டா பழங்குடிகளால் பின்பற்றப்பட்டது. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கெஸ் பண்ணுங்க. ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்க. ஸோ கோல் கிளர்ச்சி. ஸோ கோல் கிளர்ச்சியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜார்க்கண்ட் மாநிலம் ஒலிசா போன்ற சோட்டா நாக்பூர் பகுதியில் இருந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோலின பழங்குடிகள். ஸோ இவங்களை என்ன பண்ணியிருப்பாங்க? அங்கேருந்து அந்த நிலங்கள்லாம் வந்து நீங்கள் வட்டிக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நிலவரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வற்புறுத்திருப்பாங்க. அதனால் அந்த கோபத்தினோட வெளிப்பாடான பண்ணியிருப்பாங்க, கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கும். அதான் கோல் கிளர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ 1831 and 32 இதான் வந்து இந்த காலகட்டங்க.
ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புரட்சி. அதாவது மிகப்பெரிய ஒரு பழங்குடியின புரட்சினா வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ஓகேங்களா? ஸோ இது யார் தலைமையில் நடந்திருக்குண்டானா பிந்த்ராய் மற்றும் சிங்கராய் தலைமையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். இது கரெக்டு தான். சாந்தாளர்கள் கிளர்ச்சி 1854 பீர்சிங் தலைமையில் நடந்தது. ஆமாங்க, சாந்தாளர்கள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாந்தாளர்கள் அப்படின்ற ஒரு குடிபெயர்ப்போடு வாழ்ந்து வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க கண்டினியூ என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஜமீன்தார் முறையால் வந்து கண்டினியூ துரத்திருப்பாங்க. ஸோ அந்த ராஜ்மஹால் மலையை சுற்றி போய் தங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து இவங்களுக்கு தொல்லை கொடுத்துனே இருந்திருப்பாங்க. அதனால் இவங்க கோவத்தை பொறுத்த முடியாமல் என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு கிளர்ச்சி வந்து ஏற்படும். ஸோ 1854 பீர்சிங் தலைமையில் தான் வந்து ஏற்பட்டிருக்கும். அவரை கண்ட்ரோல் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷமே சித்து மற்றும் கனு அப்படின்ற ரெண்டு சாந்தாள சகோதரர்களால் என்ன பண்ணப்பட்டிருக்கும், அதுக்கப்புறம் ஏற்படுத்தப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். அடுத்து குண்டகட்டி முறை முண்டா பழங்குடிகளால் பின்பற்றப்பட்டது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ முண்டா பழங்குடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த குண்டக்கட்டி, அதாவது வந்து மொத்தமாக கும்பலாக சேர்ந்து பயிர் வைக்கக்கூடிய முறை. ஸோ ரிலேஷன்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து பயிர் வைக்கக்கூடிய அந்த முறை வந்து ஃபாலோ பண்ணி வந்திருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த தனி சொத்துக்களை பிரித்து அவங்க என்ன பண்ணணும், அதில் வந்து வரி கட்டணும், அது பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாயிருக்கும். அதனால் அங்கே என்ன பண்ணியிருப்பார், பிர்சா முண்டா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருப்பார். ஸோ பிர்சா முண்டா தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி வந்து ஏற்பட்டிருக்கும் 1889. ஆனால் 1900 என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, பிர்சா முண்டா வந்து என்ன பண்ணிட்டு இருப்பார், கைது பண்ணி சிறையில் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் அங்கேயே உயிரிழந்துட்டு இருப்பார். ஓகேங்களா? ஆனால் 1908 சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் வந்து கொண்டு வந்து போட்டிருக்கும். இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எப்போ வந்திருக்குண்டானா 1908 தான் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ மூணு கிளர்ச்சிகளுமே வந்து கரெக்டு தான். அதனால் இப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8 பொறுத்தவரையிலும் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பக்தி இலக்கியங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பக்தி இலக்கியங்களை பொறுத்தவரையிலும் பல்லவர் காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியத்தோட மிகச்சிறந்த காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒருத்தர் ஒரு ஒரு நெறியை பயன்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், உங்களுக்கு பொருந்தா இணையது அடிமை நெறி திருநாவுக்கரசர், பிள்ளைமை நெறி திருஞான சம்பந்தர், நாயகன் நாயகி நெறி பெரியாழ்வார், தோழமை நெறி சுந்தரர். இதில் எது தவறாக இருக்குது அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள். சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா அடிமை நெறி அப்படின்னா திருநாவுக்கரசர், குலசேகர ஆழ்வார், தொண்டரடி பொடி ஆழ்வார், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா அடிமை நெறி, அதாவது இறைவனுக்கு வந்து அடிமையாக என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து சேவை செய்வாங்க. அதனால் அடிமை இது வந்து ஏற்படுத்தின்னு இருப்பாங்க. அதனால் அடிமை நெறி வந்து பார்த்தோன்னா திருநாவுக்கரசர், குலசேகர ஆழ்வார், தொண்டரடி பொடி ஆழ்வார், இவங்க எல்லாருமே அடிமை நெறியை பின்பற்றிருப்பாங்க. அடுத்து பிள்ளைமை நெறி, பிள்ளைமை நெறி வந்து ஃபாலோ பண்ணவர் வந்து பார்த்தா திருஞான சம்பந்தர். ஓகேங்களா? ஸோ தன்னோட பிள்ளையாவே வந்து இறைவனோட பிள்ளையாவே நினச்சி இது பண்ணுறது வந்து பார்த்தா திருஞான சம்பந்தர் பிள்ளைமை நெறி. நாயகன் நாயகி நெறி அப்படின்றது வந்து பெரியாழ்வார் அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா தன்னை நாயகன் நாயகி நெறியாக வந்து ஃபாலோ பண்ணவங்க யாருன்னா மாணிக்க வாசகரும் திருமங்கை ஆழ்வாரும். திருமங்கை ஆழ்வார் பற்றி தெரியும். ஸோ இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஸோ பெண் போல வந்து இது பண்ணியிருப்பார். அப்போ மாணிக்க வாசகர், திருமங்கை ஆழ்வார். நாயகன் நாயகி நெறியை வந்து ஃபாலோ பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வாரும் மாணிக்க வாசகரும். அதனால ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ பெரியாழ்வார் அப்படின்றது வந்து தவறு. ஏன்னா பெரியாழ்வார் என்ன பண்ணியிருப்பார்? இறைவனையே வந்து குழந்தையா பாவித்து வந்து பார்த்தீங்கன்னா பாடல்களை வந்து பாடியிருப்பார். ஸோ இறைவனையே குழந்தையா பாவித்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார். ஓகேங்களா? அப்போ நாயகன் நாயகனா மாணிக்க வாசகரும் திருமங்கை ஆழ்வாரும் வரணும். அடுத்து தோழமை நெறி சுந்தரர். ஆமாங்க. ஸோ இறைவனை வந்து தன்னோட தோழனா, தன்னோட ஃப்ரெண்டாக வந்து ஃபாலோ பண்ணவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா சுந்தரர் தான். அப்போ தோழமை நெறியை ஃபாலோ பண்ணவர் வந்து யாருங்க? சுந்தரர். ஸோ சுந்தரர் மற்றும் திருமிழிசை ஆழ்வார் இவங்க ரெண்டு பேருமே தோழமை நெறி தான் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தபோல வந்து பார்த்தீங்கன்னா இறைவனை வந்து தன் தலைவனாக பாவித்து பாடியவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள். இதெல்லாமே நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. அடிமை நெறி அப்படின்னா திருநாவுக்கரசர், குலசேகர ஆழ்வார், தொண்டரடி பொடி ஆழ்வார். திருஞான சம்பந்தர் வந்து பார்த்தா பிள்ளமை நெறி. சுந்தரர் திருமழிசை ஆழ்வார் வந்து பார்த்தோன்னா தோழமை நெறி. மாணிக்க வாசகரும் திருமங்கை ஆழ்வாரும் நாயகன் நாயகி நெறியை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. பெரியாழ்வார் வந்து பார்த்தா இறைவனையே குழந்தையா பாவித்து தாலாட்டு பாடியிருப்பார். இறைவனை தன் தலைவனாக ஏற்றுக்கொண்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள். ஓகேங்களா? இவங்க வந்து பெரியாழ்வாரோட வளர்ப்பு மகள் தான் ஆண்டாள். அதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 9ங்க. ஓகேங்களா? பொருந்தா இணை எது? ஸோ யூனிட் 9 தான் நம்ம பார்க்க போகிறோம். பொருந்தா இணை எது? குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாவட்டம் நீலகிரி. பாருங்க, குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாவட்டம் நீலகிரி. அதிகமான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் நீலகிரி. குறைவான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் சேலம். அதிக அளவு கல்வி அறிவு கொண்ட மாவட்டம் கன்னியாகுமரி. ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே கைஸ், ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? மீதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. ஸோ குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி தான். கரெக்டு தாங்க. ஸோ மக்கள் அடர்த்தி வந்து அங்கே ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 288 பேர் தான் வந்து வசிக்கிறாங்க. கரெக்டு தாங்க. அதிக பாலின விகிதம். ஸோ அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நீலகிரி தான். கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஏன்னாங்க 1000 ஆண்களுக்கு 1041 பெண்கள் வந்து காணப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 1041 அதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள், குறைவான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் சேலம் அப்படின்றது தவறுங்க. ஏன்னா தர்மபுரி அப்படின்றது தான் குறைவான பாலின விகிதம் கொண்ட மாவட்டமாக காணப்படுது. 946 பெண்கள் தான் அங்கே காணப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ சேலம் அதுக்கு அடுத்த இடத்துல தான் இருக்குது. அப்போ குறைவான மாவட்டம்னா எது வரணும்? தர்மபுரி வந்திருக்கணும். அப்போ சி தான் வந்து இங்கே தவறாக இருக்குது. அதிக கல்வி அறிவு கொண்ட மாவட்டம்னா கன்னியாகுமரி, இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ சி தாங்க தவறாக இருக்குது. இங்கன்னா வந்திருக்கணும், தர்மபுரி வந்திருக்கணும். அதுக்கு அடுத்த இடத்துல தான் சேலம் வந்து இருக்குது. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது மேக்ஸ் பார்க்க போகிறோம் பாருங்கள்.
ஸோ மேக்ஸ், ஒரு அசல் குறிப்பிட்ட தனி வட்டியில் 3 ஆண்டுகளில் 4 மடங்காக மாறுகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் 7 மடங்காக மாறும்? ஸோ 3 ஆண்டுகளில் எத்தனை மடங்காக மாறிச்சான்? 4 மடங்காக மாறிச்சுங்க. அப்போ எத்தனை ஆண்டுகளில் 7 மடங்காக மாறும் அப்படின்றது தான் நம்மளுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ இந்தமாரி வந்தாலே நம்ம என்ன பண்ணணுன்றது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். திருப்பி நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துக்காக தான் இந்த கேள்வி எடுத்திருக்கேன். அப்போ பாருங்கள், 4 மடங்காக மாறத்துக்கு எத்தனை வருஷம் ஆகுது? 3 வருஷம் ஆகுதுங்க. அப்போ 7 மடங்காக மாறத்துக்கு எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்றது தான் நம்மளுக்கான கேள்வி. ஓகேங்களா? எத்தனை ஆண்டுகள் தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு என்ன எடுத்துக்க போகிறோம்? n equal, நான் ஏற்கனவே சொன்ன போல் n equal to மடங்கு பவர் மைனஸ் மடங்கு மைனஸ் இன்ட்டு என். ஏன்னா எத்தனை ஆண்டுகள் ஃபஸ்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால என் எடுத்துக்கிறோம். அவ்வளோதாங்க. இப்போது 7 ஆண்டுகள் ஆக போகுதுன்னு முதல்ல சொல்கிறாங்க. அப்போ 7 மைனஸ் 1 ஏற்கனவே எத்தனை மடங்காக மாறிச்சுன்னு சொல்கிறாங்க? 4 மடங்காக மாறிச்சுன்றாங்க. 4 பவர் மைனஸ் 1 இன்ட்டு எத்தனை ஆண்டுகளை 4 மடங்காக மாறிக்குதான்? 3 ஆண்டுகளை 4 மடங்காக மாறிக்குது. அவ்வளோதாங்க. 7 1 போச்சுன்னா 6, 4 1 போச்சுன்னா 3 இன்ட்டு 3. அப்போ 3க்கு 3 அடித்தோம் அப்படின்னா 6. அப்போ 6 வருஷத்தில் வந்து எத்தனை மடங்காக மாறுமா? 7 மடங்காக வந்து மாறும். அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்? எதை கேட்குறாங்களோ, இப்போ சப்போஸ் வட்டி வீதம் கேட்டாங்கன்னா 6 எடுத்துக்க போகிறோம். மடங்கு மைனஸ் 1 மடங்கு மைனஸ் 1 இன்ட்டு 6, அவ்வளோதாங்க. இங்கே நம்ம என் கேட்கறதுனால எண்ணே எடுத்துக்கிறோம். ஸோ எந்த கேள்வியை கேட்குறாங்களோ அதை மேலே போட்டுக்கிறோம். ஆல்ரெடி கொடுத்துக்கிறத கீழே போட்டு எத்தனை ஆண்டுகள் ஆல்ரெடி கொடுத்துக்கிறதால அதை இங்கே போட்டு என்ன பண்ணுறோம், நம்ம வந்து பிறகுனா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து கிடச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஷார்ட்கட் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இந்த வீடியோக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது புவிசார் குறியீடு வழங்கப்பட்ட கத்தியா கெகி என்பது ஒரு மஞ்சள், குங்குமப்பூ, கோதுமை, மலர். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் நல்லா பார்த்துங்க. தற்போது புவிசார் குறியீடு வழங்கப்பட்ட கத்தியா கெகி என்பது ஒரு டேஷ். ஓகேங்களா? ஸோ கைஸ், இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இதே போல் நம்ம அடுத்த 10 கொஸ்டின் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். Thank you guys.